டட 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 டடங். பின்ன கொழியா உள்ளுக்குள்ள வா. இதை பாத்தீங்கன்னா என்னோட ஸ்கூல் டைம் கிரஷ் ஒரு ஆள் வந்து வந்து கொண்டிருக்க. அதே மாதிரி நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நீங்களும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்ப மக்களே, இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு கல்யாண வீடு போகிறோம். அதாவது என்னோட படிச்ச என்னோட கிளாஸ்மேட், அதாவது சின்னல்ல இருந்து கிரேட் லெவன் வரைக்கும் என்னோட படிச்ச ஒரு கிளாஸ்மேட், அதாவது ஒரு கேர்ள் ஒரு ஆளோட Wedding ஒன்றுக்கு தான் வந்து இன்றைக்கு போகிறோம். கிட்டத்தட்ட ரொம்ப நாளைக்கு அப்புறம் என்னோட படிச்ச எல்லாருமே வந்து செட் ஆக அப்புறம் எத்தனை பேர் வருவாங்க, யார் யார் வருவாங்கலாம் தெரியாது. அப்போ ஓகே, அதை ஒரு ப்ளாக்காக வந்து எடுத்து போட்டலாம்ன்றதுக்காக தான் இந்த காணொலி எடுத்துக்கொண்டிருக்கேன். ஆல்ரெடி வந்து நான் வந்து எல்லாம் ரெடி ஆகியாச்சு போகிறதுக்கு. காணொலியை வந்து தொடர்ச்சியாக பாருங்க. காணொலிக்குள்ள போகிறதுக்கு முன்னுக்கு நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. பார்த்தா ரெகுலராக நம்ம போகிற வீடியோஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க நீ வீடியோக்குள்ள போகலாம். வந்து பார்த்தீங்கன்னா மக்களை வந்து காருக்குள்ள ஏறியாச்சு. காருக்குள்ள ஏறிட்டு நம்மளோட கிளாஸ்மேட் ஒரு நாலஞ்சு பேரை வந்து பிக்கப் பண்ணியிருக்கோம். அது யார் யாருன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. டட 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 டடங். பின்ன கொழியா உள்ளுக்குள்ள வா. இதெல்லாம் வந்து என்னோட வந்து படிச்சாக்கள் கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் நாங்கள் வந்து உண்டா படித்த கிளாஸ்மேட். கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் செட் ஆயிருக்கும்னு சொல்ல மாட்டேன். அப்படி இல்லை, இடைக்கிடைக்கு பார்க்குறாங்க. ஆனால் எல்லாரும் ஒரே இடத்த சந்திக்கிறது வந்து குறைவு.
எஸ்.
இன்னுமே நிறைய பேர் வாரத்துக்கு இருக்குது. எல்லாத்தையுமே வந்து காணொலியில் பார்க்கலாம். இவங்கெல்லாம் வந்து என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ். அப்போ வந்து அவங்கெல்லாம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்காங்க. அதே மாதிரி நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நீங்களும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்போ அந்த எங்களோட கிளாஸ்மேட் சொன்னதுக்காகவாவது பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீலும் உங்களோட ஒரு சி- சில பொன்னான வரிகளை எழுத்து விடுங்கள். என்ன அதோட மட்டும் இல்லாம மக்களை பார்த்தீங்கன்னா என்னோட ஸ்கூல் டைம் கிரஷ் ஒரு ஆள் வந்து வந்து கொண்டிருக்க வந்து கொண்டிருக்காங்க. அவங்களையுமே வந்து உங்களுக்கு இன்றைக்கு நான் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்க அப்புறம் காட்டு.
ஆனா எப்படி பேர் சொத்தரும் கொடுக்கலடா.
பெட்டிஷனா
என்னடா
என்னது? ஓ, அடிச்சுது அடிச்சு.
போட்டாங்க? எனக்கு அனுப்பு அனுப்பி கார்டு போடணும்.
அவடத்தை வச்சு நம்ம எடுப்போமே ஜி.
எப்படி சொன்ன இதை அப்படியே எடுக்கலையா?
ஆடு
போட்டோ.
இல்லை, அப்படி திரும்பி போஸ்ட் கொண்டு கொடு. போ, சரியா இது போ. கல்யாணத்துக்குரிய ஃப்ரேம் எடுத்துட்டு போகிற வழியில வந்து சர்பத் வாங்கி தர சொல்லி சொல்லி கிளாஸ்மேட் எல்லாரும் கேட்டதுக்காக வேண்டி மாமாட கடையில், அதாவது மருதமன மாமாட கடையில் வந்து ஆளுக்கு ஒரு ஒரு சர்பத்து வந்து வாங்கி கொடுத்தாச்சு. நம்மளோட கணக்கில் கொடுத்துட்டு அப்படியே ஃப்ரேமையும் எடுத்துக்கொண்டு கல்யாணத்துக்கு வந்து போகிற மாதிரி தான் நீங்கள் வந்து இப்போ பார்க்க போகிறீங்க. டேய் சோதன் சொல்றா டேய், எப்படா டேய் சாப்பாடு எப்படி?
கரண்டி மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே நம்மளுக்கு வந்து vlog எடுக்கிற டைம் வார அதே பிரச்சனை தான் இன்றைக்கு வந்து வந்துருக்குது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து கல்யாண வீட்டில் வந்து பாட்டு போட்டிருந்தாங்க. பாட்டு போட்டால வந்து நம்மளால் வந்து வீடியோஸ் எதுவும் எடுக்கலாம். அப்படி என்னோட எடுத்த எப்படியுமே யூடியூப்பில் அப்லோட் பண்ணிடலாது. ஏழு மணி வரைக்கும் எடுத்த எடுத்த வீடியோஸை தான் வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து போட்டிருப்போம். திரும்ப திரும்ப ஒரு நல்ல நல்ல கண்டென்ட் கொடுக்கணும்னு சொல்லி நினைச்சாலும் ஏதாவது ஒரு சொதப்பல்கள் வந்து கொண்டே இருக்குது. என்ன விஷயம்னு சொல்லி தெரியலை. இப்போ பாட்டு போடுறது வழக்கமாக நடக்கிறது தான். அது இல்லாமலுமே சில சில விஷயங்கள் நம்மளுக்கு நடந்து கொண்டிருக்குது. அதை தாண்டி ஏழுமான அளவுக்கு வீடியோஸ் வந்து எடுத்து போட்டு கொண்டிருக்கேன். அதில் வந்து உண்மையிலேயே வீடியோஸ் நல்லா இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து பாருங்கள். அப்படின்னு சொன்னா தட்டி விட்டுட்டு நீங்கள் போகிறதுல எந்த ஒரு இதுவுமே இல்லை. தொடர்ச்சியாக வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு காரணம் நம்மளோட முகம் ஓரளவுக்கு பழக்கப்பட்டு போகணும்னு சொல்கிற ஒரு காரணத்துக்காக தான் தொடர்ச்சியாக வந்து காணொலிகள் வந்து அப்லோட் பண்ணி கொண்டு வரேன். எனவே வந்து சில சில காணொலிகள் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக வாரதுக்கு இருக்குது. அப்போ அதால் வந்து கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் காணொலிகள் பார்க்குற டைம் சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு பாருங்க. அதோட வந்து அந்த பெல் பட்டனை தட்டி விட்டீங்கன்னா நம்ம போகிற நோட்டிஃபிகேஷன் எல்லாம் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். அது ஒரு காணொலி உங்களை சந்திக்க போகிறேன். நான் உங்கள் ரோஜி. டாட்டா.